இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போட்டபோது பல்லி ஊதியது. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்குது. இதை அவங்க மறுக்கிறாங்க. மறுக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ஹதீஸில் இல்லாத சில வாசகங்களை போடுறாங்க. அந்த வாசகங்களை தான் தங்களுக்கு மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துறதுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஹதீஸில் என்ன வருதுன்னா, கான என்பகு அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு எதிராக அது ஊதியது என்றுதான் ஹதீஸில் வருது. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் நபிக்கு எதிராக ஊதி நெருப்பை பெருப்பித்தது, நெருப்பை பெருசாக்கிச்சு, ஊதிச்சுன்னு தான் வருது. அதனால் நெருப்பு பெருப்பிக்கிறதுங்கிறது இவர் கையால் போடுறது. இப்படி கையால் போடும்போது மக்கள் நினைப்பாங்க, ஒரு பல்லி ஊதி நெருப்பு பெருசாக பத்துமா? பல்லி ஊதுலண்டா தூரத்துலேருந்து ஊதுனா படாத நெருப்புக்கு, கிட்ட போய் ஊதணும், கிட்ட போனால் அது எரிஞ்சு விழுந்துடாதா? இந்த மாதிரி மக்கள் சிந்திப்பாங்க. மக்கள் சிந்திக்கிறதுக்கு மாதிரி ஹதீஸில் இல்லாத அவர் செருகுவார். அவங்க சொல்லக்கூடிய இதே பாணி இந்த நிலையில இருந்து நான் கேட்குறேன், பல்லி ஒரு சின்ன பிராணி, நெருப்பை போய் அது ஊதுமா? நெருப்புக்கிட்ட போனால் அது பத்திரும், எரிஞ்சு போயிடும் என்று சொல்லி இந்த செய்தியை மறுக்கிறாங்க. குர்ஆன்ல ஒரு சம்பவம் வருது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய படையோடு அப்படியே வாராங்க, குதிரையில் வாராங்க. அப்போ ஒரு எறும்பு ஏனைய எறும்புகளை பார்த்து சொல்லுது, எறும்புகளே உங்கள் பொந்துகளுக்குள்ள நீங்கள் நுழைஞ்சிருங்க, சுலைமானும் அவருடைய படையும் வர்றாங்க, அவங்க உங்களை தெரியாமல் மிரிச்சு சவட்டிட்டு போயிடுவாங்க, பொந்துக்குள்ளே போயிருங்க என்ன அந்த எறும்புகள் ஒரு எறும்பு சொல்லுது. அந்த எறும்பு பேசின பேச்சை கேட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தபஸ்ஸம சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு இந்த அருளை தனக்கு தந்த அல்லாவை அவங்க புகழ்றாங்க. இது குர்ஆன்ல வர சம்பவம். இப்போ இவர் கேள்வி கேட்குறாரு, ஒரு சின்ன பல்லி ஊதி பெரிய நெருப்பு பத்துமான்னு. நெருப்பு பத்துற கேஸே அதில் இல்லை, நீ ஊதியதுங்கிறது மட்டும்தான் இருக்குது. இதே கேள்வி ஒரு ஆள் கேட்குறான், படை வரும்போது எறும்பு சொல்றதாக இருந்தால் கொஞ்சம் தூரத்தை வச்சு தான் சொல்லணும். இல்லை குதிரையில் அவங்க வாராங்க, சத்தம் வேண்டாம் எறும்புக்கு கேட்கலாம், நிலத்தில் டொட் டொட்டுன்னு வாரதுனால சவுண்டு தூரத்தில் வரும்போது கேட்கலாம் எறும்புக்கு. ஒரு எறும்பு மற்ற எறும்புக்கு சொல்லுது, அது என்ன இப்படி நான் பேசும்போது மைக்கு வச்சு பேசுகிறேன் உங்க எல்லாருக்கும் கேட்கணும்னு சொல்லி, அது என்ன மைக்கு வச்சா பேசிச்சு? அந்த எறும்பு பேசினது சுலைமான் நபிக்கு கேட்டுச்சுன்னு சொன்னால், ஒரு சின்ன எறும்பு பேசியது தூரத்தில் வர சுலைமான் நபிக்கு கேட்குமா? அப்படி கேட்கறதுக்கு சான்ஸ் இல்லையே என்று பிஜே இந்த ஹதீஸை செய்கிற விமர்சனம் மாதிரி சிந்திச்சா அந்த சம்பவத்தை நிராகரிக்கணுமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா நம்பிட்டு போங்க. அதுல இந்த பல்லி ஊதி நெருப்பு பெருசா பத்துச்சுங்கிறது இவர் கையால போட்டது. அப்ப இது இந்த மாதிரி இவங்களுடைய இந்த போக்கு வந்து குர்ஆனை நிராகரிக்கிற மனநிலைக்கு மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறது.
அதில் இன்னொரு கேள்வி எடுத்து வைப்பாங்க. என்னன்னு சொன்னால், இப்ராஹிம் நபிக்கு தான் அந்த பள்ளி ஊதிச்சு, அந்த பள்ளியை கொல்லலாம், அதுக்காக இப்போ உள்ள பள்ளியை எதுக்கு நம்ம கொல்லணும்? இந்த பள்ளி என்ன பாவம் செஞ்சிச்சு? லா தசிரு வாசிரத்தும் விசுரௌஹுரா, ஒருவர் செய்த பாவத்தை இன்னொருவர் சுமக்க மாட்டார்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானே, அதுக்கு இது முரணா இருக்குது. வழிகடல் என்ன செய்வாங்கடா, எங்கேயாவது உள்ள ஒரு வசனத்தை எங்கேயாவது உள்ள வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை விஷயம் இருக்குது, உணர்வுபூர்வமானது. இந்த கேள்வியை நீங்கள் எடுத்துருங்க. இப்ராஹிம் நபிக்கு ஊதியதுக்காக இப்போ உள்ள பள்ளியை ஏன் கொல்லணும்னு சொல்லி சொன்னால், அன்னை ஹாஜர் அவங்க தண்ணி தேடி சஃபா மர்வா கடையில் ஓடுனதுக்கு நாங்கள் எதுக்கு இப்போ ஓடணும்? தண்ணி தேடியா ஓடுறோம் நாங்கள்? இது உணர்வுபூர்வமானது. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தாலா மகனா அருன்னு சொன்னாங்க, ஒரு ஆட்டை அறுத்தா நமக்கு என்ன மகனா இருக்க சொன்னானா அப்பாவா இருக்க சொன்னானா? சில வேளை அப்பாவா இருக்க சொன்னா 4 பேர் அறுத்துருவான், இருக்கிறத விட போயிட்டா நல்லதுன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா? இப்ராஹிம் நபியை பற்றி எதுக்கு சொல்றதுன்னா உணர்வுபூர்வமானது. இப்ராஹிம் நபி பற்றிய விஷயம், இப்ராஹிம் நபி மேலே யார் நேசம் வைக்கிறாங்களோ நாங்கள் அவங்கள நேசிப்போம், இப்ராஹிம் நபி மேலே யார் வெறுப்பை வெளிப்படுத்துறாங்க நாங்கள் அவங்கள வெறுப்போம். இந்த ரூட்டில் வரக்கூடியது. அடுத்தது பாவத்துக்கு தண்டனை கொடுக்கறது. அதாவது ஒரு ஆள் செஞ்ச தவறுக்கு தண்டனை கொடுக்கறது வேற, ஒரு தொடர்ச்சியான ஒரு சட்டத்தை போடுறதுங்கிறது வேற. உதாரணமாக ஒருவர் பள்ளிக்குள்ள வந்து ஏதோ ஒரு தப்பை செய்கிறார். உதாரணமாக நைட்டில் வந்து நாங்கள் வந்து அனுமதி இல்லாமல் நாங்கள் ஒரு ஜமாத் வந்து இரவையில் ஒரு பயான் பண்ணிட்டு போகிறோம். பள்ளி நிர்வாகிகள் ஒரு போர்டு போடுவாங்க, இதற்கு பிறகு இசாவுக்கு பிறகு யாருமே உள்ளே வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. வேறொரு கூட்டம் வராங்க, தமாம்லேருந்து வராங்க, வந்து நாங்கள் கூட்டம் வைக்க போகிறோன்னு சொன்னாங்க. இல்லை சட்டம் போட்டாச்சுன்னு அவங்க செஞ்ச தவறுக்கு எங்களுக்கே நீங்கள் சட்டம் போடுறீங்க, நாங்கள் செய்ய போகிறோன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு போயாச்சு. இப்படியே ஒத்தனை வந்தால் சட்டம் போடலாமா நாட்டில்? அல்லாஹ் தாலா பனு இஸ்ரவேலர்கள் செய்த தவறின் காரணமாக ஹலாலான சிலவற்றை அவர்களுக்கு ஹராமாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்பயோ உள்ள வந்தால் தவறு செஞ்சான், பின்னால் வர அவங்களோட சந்ததிகளுக்கெல்லாம் அது ஹராமாக தான் போச்சுது. கேள்வி கேட்கல, அது அவங்க தானே அந்த தவறை செஞ்சாங்க, ஏன் எங்களுக்கு இந்த இதுன்னு சொல்ல இயலாது. அதே போல் யூதர்கள் நபிமார்களை கொலை செஞ்சாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல கண்டிச்சு சொல்கிறான், அவங்க அதுக்காக அவங்க சபிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னால் உள்ள யூதர்கள் நபிமாரை கொலை செய்வாங்களா? கொலை செய்யறதுக்கு நபி இல்லை. ஆனால் அந்த சாபத்துக்குரியவங்களை அவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அது அந்த யூதர்கள் தானே. ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த யூதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்குறான், நீங்கள் தான் நபிமாரை கொலை செஞ்சீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நபிமாரை கொலை செஞ்ச யாருமே ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லை, உசுரோட கொண்டவன்லாம் போயிட்டான். ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடையில 600 வருஷங்கள் இருக்குது. அப்போ சில தண்டனைகள் நியமிக்கப்படும், முன்னால் செஞ்சதை வச்சு வரக்கூடிய தண்டனைகள். இந்த பள்ளியில் சில பாதிப்புகள் இருக்குது. இதை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை கொள்றதை ஊக்குவிக்கிறாங்க.
இதில் இன்னொரு கேள்வி கேட்பாங்க, ஒரு எல்லா உயிரினங்களும் முஸ்லீம் நபிமாருக்கு எதிராக வராது, பள்ளி எப்படி எதிராக வந்துச்சு? அது அல்லாட்ட தான் கேட்கணும். அல்லாஹ் தாலா அப்படி படைச்சிருக்கிறான். நாளை மறுமை நெருங்குகிற போது மரங்கள் மலைகள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு சார்பாக இருக்கும்போது கர்க்கத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் மட்டும் யூதர்களுக்கு சார்பாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தாலா அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான், உனக்கும் தப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இதில் போய் சேர்ந்துக்க. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்போ எல்லா படைப்பும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், பள்ளியை எதிர்க்குதுன்னு சொன்னால் எதிர்க்கிறதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கணும், அதில் அது கட்டுப்பாடாக இருக்குது. மக்களை வழிகெடுக்க தான் அல்லாஹ் சைத்தானை படைச்சிருக்கான், அதில் அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறான். வழிகெடுத்தல்ங்கிற வேலையை அவன் செஞ்சுட்டு தான் இருக்கிறான். எனவே இந்த மாதிரி அந்த ஹதீஸில் இல்லாத சில வாசகங்களை வச்சு அவங்க சில சந்தேகங்களை எழுப்புறாங்க. அந்த சந்தேகங்களின் அடிப்படையில் தான் இந்த கேள்விகளை கேட்குறாங்க. அந்த மாதிரியான கேள்விகளை நாங்கள் நியாயம் காண்றதாக இருந்தால் நிறைய குர்ஆனுடைய சம்பவங்களையும் அந்த லிஸ்ட்டில் நாங்கள் சேர்க்கக்கூடிய நிலை இருக்குது. எந்த வாதம் முன்வைக்கப்பட்டாலும் அந்த வாதம் குர்ஆனில் ஏதாவது ஒரு வசனத்துக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்குதுன்னா அந்த வாதம் பொய்யான வாதம், பிழையான வாதம்ங்கிறதுக்கு அதுவே ஆதாரமாக இருக்கும். எனவே இந்த பள்ளி ஹதீஸ் சம்பவத்தில் இல்லாத செய்திகள் சொல்லப்படுகிறது, எங்கெங்கேயோ உள்ள வசனங்களுக்கு கொண்டு வந்து ஜாயின் பண்ணப்படுகிறது. அந்த ஹதீஸ் சஹீஹானதுங்கிறது தான் சரியானது.